Om Sairam, Om Sairam, Om Sairam. சாய்பாபாவை நம்பினவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள். சாய்பாபாவை யார் ஒருவர் தொடர்ந்து பூஜித்து வருகிறார்களோ, மனசார நினைச்சிட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது. கிட்டத்தட்ட நான்கைந்து வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த ஷீரடியிலிருந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் எனக்கு எங்களுக்கு திருமண பரிசாக அந்த நாளில் எங்களுக்கு கொடுத்த இந்த சாய்பாபா ஒரு மூன்றரை வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இங்கே நாங்கள் வார வாரம் வீட்டு ஹால்லையே பூஜையெல்லாம் பண்ணி அபிஷேகம்லாம் பண்ணி எல்லார் கையாலையும் பால் அபிஷேகம், எல்லார் கையாலையும் சந்தன அபிஷேகம் அப்படின்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவர் தற்கொலை முயற்சிக்கு வரைக்கும் போயிட்டு அந்த எட்ஜு பாயிண்ட்ல இருந்துட்டு மீண்டு வந்த அந்த கதையைத்தான், அந்த வாழ்க்கையைத்தான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புதன்கிழமை அன்னைக்கு, நாளைக்கு உங்க வீட்டில் பாபா பூஜை நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாங்க நடக்குது அப்படின்னு சொன்னோம். நாங்கள் வரலாமா அப்படின்னு கேட்டாங்க. தாராளமாக வரலாம். ஆமாம், என் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை, நீங்கள் உங்கள் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுற வீடியோவை ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தீங்க இல்லையா? ஏன்னா நான் அப்போ நான் சேனல் ஆரம்பிக்கலை, ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தீங்க இல்லையா, அதனால் பார்த்தேன், அதில் உங்கள் நம்பரை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வாங்க தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லி லொக்கேஷன்லாம் எப்படி வரணும் என்ன அப்படின்லாம் சொல்லி நான் அனுப்பிச்சி வச்சேன். அந்த கணவனும் மனைவியும் அன்னைக்கு இங்கே வந்து பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. அப்படி அந்த நாங்கள் பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வீடே வந்து பரபரப்பாயிடும். என்னுடைய பையன், என்னுடைய பொண்ணு, என்னுடைய மனைவி மனைவி வந்து அடுப்படியில் எல்லாரும் வரவங்களுக்கு பிரசாதம், ஒரு தடவை கல்கண்டு சாதம், ஒரு தடவை வந்து பூரி, ஒரு தடவை சப்பாத்தி, ஒரு தடவை பிசிபேலாபாத் மாதிரி அப்படின்னு வரவங்க எல்லாருக்கும் அப்படி அன்னதானம் ரெடி பண்ணுறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. என்னுடைய மகள் மயூரியும் அவளுடைய தோழி யுவஸ்ரீயும் சேர்ந்து வீடெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி வாசலில் கோலம் போடுறது அப்படின்ட்டுலாம் இருந்துருவாங்க. இதுக்கு முந்த முன்னாடியே என்ன பண்ணுவோம், அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வாங்கி ரெடியாக வச்சிருவோம். சந்தனம், தேன், பால், தயிர் அப்படின்னு எல்லாம், விபூதி எல்லாமே. இங்கே இருக்கிற விபூதி வந்து அபி பால பாபாவுக்கு ஒவ்வொரு வாரமும் அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிற விபூதி. அப்படி வந்து அவங்க இருக்கும்போது அந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதாக என்கிட்ட பேசினாங்க. அப்படி பேசும் பொழுது இது மாதிரி கிட்டத்தட்ட கடன் சுமையில தவிச்சிட்டு இருக்கோங்க, தெரியாத்தனமா ஒருத்தன்ட்ட நாங்கள் கடன் வாங்கிட்டோம், அவனுக்கு நாங்கள் வட்டியெல்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு தாங்க இருக்கோம், ஆனால் திடீர்னு அவன் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி பணம் கேட்குறான், என்ன செய்யறதுன்னே தெரியல நாங்களும் நிறைய இடத்துல கேட்டு பார்த்தோம். அப்படி நிறைய ப மற்ற இடத்துல கிடைக்குதுனாக்க தான் நாங்கள் ஏன் இவன்கிட்ட வாங்க போகிறோம், என்ன செய்யறதுன்னே தெரில. கிட்டத்தட்ட வீட்டு வாசலை வந்து அசிங்கமாக பேசுகிறான், மரியாதை குறைவாக பேசுகிறான். வட்டி மாதம் மாதம் தானே கட்டிகிட்டு இருக்கோம், ரெண்டு வருஷத்துக்குள்ளார நாங்கள் அசலை திருப்பி தரதா தானே பேச்சு, இப்போ என்ன நீங்கள் திடீர்னு நாலு மாதத்துல கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டது எதையுமே அவன் காதில் வாங்கிக்காம கண்ணா பண்ணான்னு பேச ஆரம்பித்து எங்களை ரொம்ப அவமானப்படுத்தி அன்னைக்கு நாங்கள் சாப்பிடவே முடியலை. நாங்களும் அந்த பணத்துக்கு தேடா தேடுன்னு தேடிட்டு இருக்கிறோம், கிடைக்கலங்க அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய் அந்த கடன் அந்த கடன் அதனால் நாங்கள் வந்து இறந்து போயிடலாமான்னு பார்க்குறோங்க அப்படின்னு சொன்னாங்க. தற்கொலை செய்து கொள்ள இருக்கிற மனநிலையில தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு எங்களுக்கு கூட பிறந்த அக்கா இருக்காங்க, எங்களுக்கு கூட பிறந்த அண்ணனுங்க இருக்கானுங்க. ஆனால் யாருமே எந்த உதவியும் செய்யலை. ஏன் இப்போ நாங்கள் கேட்குறோங்கிறதுனாலயே எங்ககிட்ட எங்கள் அக்கா பேசுறதில்ல, எங்கள் அண்ணனுங்க பேசுறதில்ல, அப்படியே ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு அனாதை மாதிரி நாங்கள் ஆயிட்டோம். நாங்கள் சாகிறத தவிர வேற வழி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் இந்த பாபா பூஜையை வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தோம். ஏதோ மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்தது. நாங்கள் இது வரைக்கும் பாபாவெல்லாம் அப்படிலாம் வழிபட்டது இல்லைங்க. சரி நம்ம போயிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அவங்க வந்து இன்னைக்கு இந்த பூஜையை நீங்கள் தான் பண்ணுறீங்க, தற்கொலை, இறந்து போயிடணும், உடலை உடம்பை மாச்சிக்கணும், உயிரை மாச்சிக்கணுங்கிற எண்ணம்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே அபிஷேகம் பண்ணுவோம், இன்னைக்கு நீங்கள் மட்டுமே அபிஷேகம் பண்ணுங்க, உங்களுடைய பிரார்த்தனையை பாபா கிட்ட வைங்க, கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நான் சொல்லிட்டு அவங்க அவங்க தான் அன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பால் அபிஷேகம் அவங்க தான் பண்ணினாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சந்தன அபிஷேகம் அவங்க தான் பண்ணாங்க, தேன் அபிஷேகம் அவங்க தான் பண்ணாங்க, பன்னீர் அபிஷேகம் அவங்க தான் பண்ணாங்க. பன்னீரில் ரோஜா பூக்களை உதிரிய போட்டு அந்த பன்னீர் ரோஜா அபிஷேகமும் அவங்க தான் பண்ணினாங்க. விபூதி அபிஷேகமும் அவங்க தான் பண்ணினாங்க. திரவிய அபிஷேகம் அதுவும் அவங்க தான் பண்ணினாங்க. அதே போல் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அவங்க அன்னைக்கு கிருத்தியா வந்து மனைவி வந்து இது சப்பாத்தியும் டாலும் ரெடி பண்ணி வச்சுருந்தாப்புல, வடையும் கூடுதலாக பண்ணி வச்சுருந்தாப்புல. எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு வந்து அன்னைக்கு சப்பாத்தி, வடை, டால் அப்படின்னு சொல்லி தேங்காய் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உணவுமே அவங்க கையாலேயே பரிமாற சொல்லு. அப்படி பரிமாறி சொல்லி முடித்த பிற்பாடு அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒரே ஒரு பொண்ணு இருக்காப்புல அப்படின்னு. எத்தனாவது படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். டென்த்து படிக்கிறாங்க. ஏங்க டென்த்து படிக்கிற குழந்தைய வச்சுக்கிட்டு உயிரை மாச்சிக்குவேன் அது இதுன்னு சொல்கிறீங்களே, அவள் என்ன பண்ணுவான்னு? இல்லை அவளையும் சேர்த்து தாங்க சொல்கிறேன் அப்படின்னாங்க. ரொம்ப நான் கண் கலங்கிட்டேன் நான். ஏன்னா இந்த எண்ணத்தோட நானும் எத்தனையோ தடவை நான் வதங்கியிருக்கேன், கதறி இருக்கேன் நான். நான் என் மனைவி, பையன், பொண்ணுன்னு அப்படிங்கிற ஒரு மோசமான நினைப்பெல்லாம் எனக்குள்ளாரையும் வந்திருக்கு.
கர்மா கர்மாவை நாம அனுபவிச்சாகும். அப்படி கர்மாவை நாம கடந்து போவதற்கு உதவி செய்பவர் தான் ஷீரடி மகான். அப்படி சொல்லிட்டு நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கும், டென்த்து படிக்கிற அந்த குழந்தைக்கும் சப்பாத்தி, டால், வடை கிடை எல்லாத்தையுமே எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு, இதையும் தவிர இன்னும் ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி சப்பாத்தியும் கொடுத்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது இப்போ நீங்கள் ட்ரெயினில் போறீங்க இல்லையா, அங்கே இறங்கும் போது யாராவது வயதானவர்கள் முதிர்ந்தவர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதற்கு பிறகு அவங்க அடிக்கடி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பேசிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு வாரம் அவங்க பேசவே இல்லை. எனக்கு பயமாயிடுச்சு. நான் ஃபோன் அடித்தாலும் வந்து அவங்க எடுக்கலை. எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ என்னமோ தவறான முடிவுக்கு போயிட்டாங்களா கடவுளேன்னு நான் பாபா கிட்ட வேண்டிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி பாபாவுக்கு நன்றி சொல்லணுங்கய்யா அப்படின்னாங்க. என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது வரைக்கும் நம்ம கூட சேர்ந்து பேசி பழகினவங்க யாரும் எனக்கு உதவி செய்யலைங்கய்யா. என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரிஞ்சவங்க யாரும் உதவி செய்யலை. என்னுடைய உறவுக்காரங்க எல் யாருமே என்கிட்ட இப்போ ஃபோனே எடுக்கிறது இல்லைங்கய்யா. ஆனால் யாருன்னே தெரியாது ஒருத்தங்களை நான் அப்போ தான் சந்திக்கிறேன், பேசுகிறேன். பேசி முடிச்சுட்டு அவங்ககிட்ட நான் இது மாதிரி என்ன எங்கள் குடும்ப நிலவரத்தை பற்றிலாம் அப்படியே பேசக்கூடிய பரஸ்பரம் அப்படி பகிர்ந்துக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அப்போ அவங்க இதானேங்க பிரச்சனை, இதுக்காக ஏங்க இது மாதிரிலாம் முடிவெடுக்கிறீங்க, சரிங்க நான் உங்களுக்கு நான் மூன்றரை லட்சம் ரூபாயும் நான் தரேன், நீங்கள் அதை கொடுங்க, நீங்கள் ரெண்டு வருஷத்தில் தரேன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் ரெண்டு வருஷத்துக்குள்ளார எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க அப்படின்னு. வட்டி எவ்வளவுங்க அப்படின்னு. அங்கே எவ்வளோ வட்டி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் அங்கே அஞ்சு பைசா வட்டிக்கு வாங்கினோங்க அப்படின்னாங்க. அஞ்சு பைசா வட்டினாக்கா எவ்வளோ கட்டுவீங்க மாதம் அப்படின்னா, மாதம் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாயை தாண்டிடுதுங்களே அப்படின்னாங்க. சரி, மாதம் நீங்கள் ஒரு பத்தாயிரமோ அல்லது பதினஞ்சாயிரமோ நீங்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். கொடுக்க முடியும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா நாங்கள் அந்த அந்த ஆள்கிட்டே நாங்கள் வட்டி கரெக்டாக தானே சார் கட்டிட்டு இருந்தோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். நீங்கள் மாதம் மாதம் பத்தாயிரமோ அல்லது பதினஞ்சாயிரமோ, ஒரு மாதம் பத்தாயிரம் கொடுங்க, இன்னொரு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா கொடுங்க, இன்னொரு மாதம் கொடுக்கவே முடியாட்டினாலும் கூட கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிடுங்க. இந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு தரதை எல்லாத்தையும் நான் அசலாகவே எடுத்துக்கிறேன், எனக்கு வட்டிலாம் வேணாம் அப்படின்னு சொல்லி செக்கு இப்போ தான் சார் கொடுத்தாரு, அந்த செக்கை வாங்கிட்டு உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுதான் ஒரு தற்கொலை எண்ணத்துக்கிலிருந்து மீட்டெடுப்பவர் பாபா, ஒரு தவ கஷ்டங்களிலிருந்து மீட்டு கொடுப்பவர் பாபா. பாபாவை நாம வேண்டிக்கிட்டாக்க நமக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து கொடுப்பார் சாய்பாபா. அதனாலதான் வீரமணி ராஜா அண்ணா இங்கே வந்துட்டு இந்த பாபாவுக்கு ஐஸ்வர்ய பாபா அப்படின்னு திருநாமம் சூட்டினார்.
ஷீரடி பாபாவை, சாய்பாபாவை மனசார பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே சரியாயிடும். ஆ அப்புறம் அந்த பெண்மணி அவங்க குடும்பத்தோடு வந்து, முக்கியமாக அவங்க டென்த்து படிக்கிற மகளையும் கூட்டிகிட்டு வந்து திரும்பவும் அவங்க கையால் அபிஷேகம்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பையில வந்து பூ, உதிரி பூ, மாலைகள், அன்னதானத்துக்கு உண்டான பொருட்கள் அப்படி இப்படின்ட்டுலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க கையால் தரிசனம் பண்ணி அபிஷேகம்லாம் பண்ணாங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.